இது ஒரு சிறிய குளம். அதாவது வந்து கிளிநொச்சி மாவட்டத்தில் உள்ள அந்த
குளத்தின் கலிங்க பகுதி தான் இது வளைந்து ஓடிக்கொண்டிருக்குது.
இந்த பகுதியை பாருங்கள், இதுதான் பிரம்மாண்டமான. இதால் வழியாக விட்டால் வந்து இந்த குள கட்டு உடைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கும்.
வணக்க நேயர்களே, வந்து அதிக அதிகாலையிலிருந்து வந்து ஒரு மழை, நாங்கள் யாழ்ப்பாணத்திலிருந்து வெளிக்கிட்டு அதாவது கிளிநொச்சி வரும் வரைக்கும் மழை பெய்து கொண்டே தான் இருந்தது. ஒரு இடத்துல இருந்து சாப்பிட்டுட்டு பயணத்தை தொடர்றோம். வந்து இப்போ கொஞ்சம் மழை விட்டுருக்கு, மப்பும் மந்தாரமாக தான் இருக்குது. ஆனால் இருந்தாலும் வந்து மழை விட்டுருக்கு. சூரியனை காணையில் அவ்வளோ இருட்டாக இருக்குது, பார்த்தாலே தெரியும். வந்து இந்த இன்றைக்கு வந்து நாங்கள் இந்த கிளிநொச்சி பகுதியில இருந்து ஆரம்பித்து சில இயற்கை வளங்களை, அதாவது மழை காலத்தில் எங்களுடைய வளங்களை பா இயற்கை வளங்களை பார்த்துட்டு கொண்டு போகலாம் என்று நினைக்கிறோம்.
நான் சொன்ன இந்த பாதை இதுதான் வந்து இந்த பாதை இதுதான். மழை கொஞ்சம் ஓஞ்சிருக்கு, மழை கொஞ்சம் ஓஞ்சிருக்கு, மழை விட்டுருக்குது. ஆனால் வானம் எல்லாம் வந்து இரவாக தான் இருக்குது, இருட்டாக தான் இருக்குது. ஆனால் மழை விட்டுருக்குது. மரங்கள்லேருந்து வந்து நீர் துளிகள் சொட்டி கொண்டிருக்குது. ஈரலிப்பான ஒரு கால நேரமாக இருக்குது. ஒரு விஷயம் சொல்லணும் வந்து இந்த பகுதியில் நாங்கள் வர்ற வழியெல்லாம் வந்து கனகாம்பிகை குளம் எனப்படுகின்ற ஒரு நீர்த்தேக்கம், பிரம்மாண்டமான நீர்த்தேக்கம் ஒன்று இருக்குது. அந்த நீர்த்தேக்கத்தை பார்க்கலாம். அந்த நீர்த்தேக்கத்துக்கு அருகில் தான் நாங்கள் இப்போ நிற்கிறோம். இந்த நீர்த்தேக்கத்தை பார்த்துட்டு போவோம்.
இந்த குளத்தின் பேர் வந்து கனகாம்பிகை குளம், கனகாம்பிகை குளம்னு சொல்லி நம்ம வந்து இந்த குளத்தின் கலிங்க பகுதி தான் இது வளைந்து ஓடிக்கொண்டிருக்குது. ஆங்காங்கே மீனவர்கள் இந்த மீன்பிடி நடவடிக்கையில் ஈடுபட்டு கொண்டிருக்கிறார்கள். மிகவும் செழிப்பான பகுதியாக இருக்குது இந்த மழை காலத்தில். வெயில் காலத்தில் கூட இது செழிப்பாக இருக்கும், இந்த மழை காலத்தில் இன்னும் செழிப்பாக இருக்குது. அப்படின்னு காட்சி தான் நாங்கள் பார்த்துட்டு இருக்கோம். இந்த இடத்த விட்டு நகர மனம் இல்லை, இருந்தாலும் நாங்கள் அடுத்தது போக போகிறோம். இதோட பிரம்மாண்டமான பகுதிகளுக்கு போக போக இருப்பதால் வந்து இந்த பகுதியிலேருந்து போய்க்கலாம். திருப்பி மழை ஒன்று வர்றதுக்கு முதல் நாங்கள் இந்த இடத்த விட்டு போகலாம்னு நினைக்கிறேன். சரி, தொடர்ந்து பயணிக்கலாம் வாங்க.
கனகாம்பிகை குளத்தின் பிரதான பகுதியில் நிற்கிறோம். வந்து அங்கால மீனவர்கள் மீன் பிடித்து கொண்டிருக்கிறோம். இது இந்த கலிங்கை, அதாவது கலிங்கை வழிந்தோடும் பகுதி. அடுத்ததாக வந்து இந்த கலிங்கை வழிந்தோடும் பகுதியை நோக்கி போகலாம் பாருங்கள். இதுதான் அந்த பகுதி. எப்படி இருக்குன்னு பாருங்க.
கலிங்கை இது ஒரு சிறிய குளம். அதாவது வந்து கிளிநொச்சி மாவட்டத்தில் உள்ள அந்த இரணைமடு குளத்துக்கு போகிறதுக்கு முன்பாக வரக்கூடிய ஒரு சிறிய குளம். குளங்கள் இங்கே உள்ள குளங்களிலேயே சிறிய குளம், அழகிய குளம் வந்து கனகாம்பிகை குளம். அதனுடைய கலிங்கை தான் இப்போது வழிந்தோடி கொண்டிருக்கிறத பார்க்குறோம். அடுத்தபடியான சில பகுதிகளை நாங்கள் பார்த்து கொண்டு பயணத்தை தொடரலாம். பாருங்கள்.
ஒரே நீர் இரைச்சல், ஒரு அதாவது வந்து மலையக பகுதியில் வந்து அருவி வழியை நின்ற மாதிரி தான் இரைச்சலாக இருக்குது பாருங்க. பிரம்மாண்டமாக இருக்குது. இந்த பகுதியிலும் நன்னீர் மீன்பிடி தொழில் நடக்குது. அதாவது இந்த மழை காலத்தில் வந்து வழிந்தோடுற நீர் நீரில் வந்து நன்னீர் மீன்கள் நிறைய இருப்பதால் வந்து அதனை பிடிப்பதற்கு மீனவர்கள் ஈடுபட்டு கொண்டிருக்கிறார்கள். அதுவும் ஒரு மக்களுடைய வரு வருமா வருவாய்க்கான ஒரு வழியாகத்தான் இந்த பகுதியில் இடம்பெற்று வருகிறது. இந்த மாதிரியான அழகுன்னு பாருங்க, நீங்களே பாருங்க. இருந்தாலும் வந்து மழை வீழ்ச்சி குறைவுன்னு தான் சொல்ல வேணும். இல்லைன்னு சொன்னால் இந்த பகுதி எங்கும் சும்மா முட்டி ஓடும் தண்ணி. அந்த கனகாம்பிகை குளத்திலிருந்து வந்து நாங்கள் இப்போ இரணைமடு குளத்தை நோக்கி போய் கொண்டிருக்கிறோம். இதுதான் இரணைமடு குளத்துக்கு போகிற பிரதான பாதை. போய் பாருங்க, கொஞ்சம் போட்டு தந்துருக்கு. இரணைமடு குளம் சிறிதாக திறந்து விடப்பட்டதாக செய்திகளில் பார்த்திருந்தோம். அதற்காக போய் பார்ப்போம். இந்த இரணைமடு குளம் எவ்வாறு இருக்கு இருக்குது என்பதனை பார்த்துட்டு அடுத்த பகுதியை நோக்கி போகலாம்.